ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கேபிள் ஆசைப்பட்டு வாங்கினதுனால அதனால் வந்து எனக்கு தலைவலியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் என்னென்ன ஃபஸ்ட்டு விஷயம் நான் வாங்கினது என்னமோ இந்த நார்மல் சார்ஜர் தான் இந்த நார்மல் சார்ஜரை தான் நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் யூஸ் பண்ணும்போது எனக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை எப்போது மாதிரி நார்மலான ஒரு கேபிள் நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற கேபிள் தான் இந்த கேபிளுக்கு பதிலாக தான் நான் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது லைட் ஏரியிற மாதிரியோ அதாவது வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாமே அப்படின்னு சொல்லி வாங்கின கேபிள் தான் இந்த கேபிள் இந்த கேபிள் அப்படி என்ன டிஃபரென்ஸ்னா இந்த கேபிளை வாங்கினதுக்கு முக்கியமான காரணமே இந்த லைட் ஏரியது தான் என்னென்னா அதை கனெக்ட் பண்ற பாருங்க அதாவது என்னோட லைட் வெளிச்சத்துல இந்த பிரைட்னஸ்ல இந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு கம்மியா தெரியுது இந்த கேபிளை வாங்குறதுக்கான முக்கியமான காரணமே இந்த கலர் கலராக லைட் எரியுது அப்படிங்கும்போது ஒரு கார்குள்ளே யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் யூனிக்காக கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த சார்ஜர் நான் வந்து அந்த சார்ஜர் கேபிளை வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன் இந்த கேபிளுக்கு பெரிய மைனஸே இந்த லைட்டு தான் எப்படின்னா நான் சொல்றேன் கேட்டுங்க இந்த கேபிளை கார் ஓட்டும் போது நைட் டிராவல் பண்ணும் போது இந்த சார்ஜரோட வெளிச்சம் வந்து என்னோட கண்ணை வந்து நிறைய பாதிக்குது எப்படின்னா இந்த பவர் வந்து காருக்குள்ள எந்த ஒரு லைட்டும் எரியாதப்போ இதோட பவர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அது மட்டும் இல்லாமல் இது ஒரே ஒரு கலர்ல எரிஞ்சா கூட பரவாயில்ல ஆனா இது மல்டி கலர்ல இது எனக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா இருக்குது அடுத்த மைனஸ் பாயிண்ட் என்னன்னா நீங்க நைட் டைம்ல சார்ஜர் போடுற மாதிரி இருந்தா இந்த கேபிளோட லைட் வெளிச்சம் உங்களை தூங்க விடாது இது வந்து ரூம் எங்களோட ரூமே இருக்கும் இந்த லைட் லைட் வெளிச்சம் மட்டும் மின்னி மின்னு இது ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துகிட்டு இருக்குது அதனாலவே இந்த கேபிள் என்னமோ எங்களுக்கு பிடிக்காம போயிடுச்சு அடுத்தது இந்த கேபிள்லேயும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குன்னா ஒரே ஒரு விஷயம் தான் அது என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன் அந்த ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த கேபிளை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா சார்ஜ் போட்டுக்கிட்டே நீங்கள் மொபைல் யூஸ் பண்ண மாட்டீங்க ஏன்னா இதோட லைட் வெளிச்சமே உங்களுக்கு கண்ணை பாதிக்கும் அதுவே உங்களுக்கு தலைவலி வந்துடும் அதனால இந்த கேபிளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் மொபைல் யூஸ் பண்ண மாட்டீங்க ஏன்னா இந்த லைட் வெளிச்சத்தை வந்து உங்களுக்கு நைட் டைமில் நான் காட்டுறேன் இந்த லைட் வெளிச்சம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அந்த லைட் வெளிச்சத்தை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செல்லே நோண்ட மாட்டீங்க அது மாதிரி கேபிள் நான் எங்கே வாங்கினேன்னா நான் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன் ஃபஸ்ட்டு நான் வந்து இது அமேசான் ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இணையதளத்தில் நான் இது தேடி பார்த்தேன் இது அதிகமாக கிடைக்கல கிடைச்சாலும் ரொம்ப ஹை ரேட்டாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் இது கிடைச்சிது நான் லோக்கல் ஷாப்பில் விசிட் பண்ணி பார்க்கும்போது இது வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கே கிடைச்சிது சரி நல்லா இருக்குது அவங்க யூஸ் பண்ணி காட்டினாங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துட்டேன் ஆசைப்பட்டு வாங்கினேன் மூணு மாசமாக இதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் வேறு கேபிள் வாங்கணும் பட் இது யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் அது என்னன்னா சார்ஜ் போட்டுக்கிட்டே மொபைல் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த கேபிள் வாங்கினீன்னா கண்டிப்பாக ஒரு கெட்ட பழக்கம் வந்து உங்களை விட்டு போயிடும் இன்னொருத்தம்பாதிக்கு ஒருத்தான ஒரு கேபிள் தான் ஆனால் பட் இந்த லைட்டு வெளிச்சம் ஆசைப்பட்டு வாங்கினேன் இது எனக்கு நாசமாக போயிடுச்சு பரவாயில்ல மூணு மாதம் யூஸ் பண்ணிவிட்டேன் மேபி இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவேன் ஏன்னா ட்ராவலெல்லாம் இந்த கேபிளை எடுத்துகிட்டு போக முடியல ட்ராவல் அப்போது இந்த கேபிளை யூஸ் பண்ணவும் முடியல அதுக்கு பதில் இந்த கேபிள் தான் யூஸ் இருக்கேன் இதுக்கு எதுக்கு இந்த கேபிள் வாங்கணுன்னே தெரியாமல் ஆகிடுச்சு நீங்கள் இந்த மாதிரி லைட் வெளிச்சம் உள்ள கேபிள் வாங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் யோசிச்சுங்க பின்னாடி கஷ்டப்படாதீங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஓகே பாய் மக்களே